ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளோட வெக்கேஷன்ல வந்து டே 3 வீடியோ இது. நாங்கள் என்னென்னலாம் செய்தோம், என்னென்னலாம் பார்க்கணும்னு சொல்லி நாங்களே இன்னும் பிளான் பண்ணதில்லை. ஸோ என்னென்னலாம் செய்கிறோம்னு சொல்லி வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். சென்ட்ரல் கொமர்ஷியலுக்கு வந்த கையோடையே எங்களோட குரூப்புக்கு கஃபே விடாச்சிட்டது. அப்போ எல்லாருக்கும் இப்போ கஃபே கொடுக்குறது. இது வந்து தும்பு முட்டாஸ் மிஷின். எங்களுக்கு தும்பு முட்டாஸ் தேவைன்னா ஆக்கள் ரெடி பண்ணுறதில்லை, இப்போ மிஷினே ரெடி பண்ணுது. தூரிகா, தூரிகா, உனக்கு என்ன பேர்? பஞ்சு மிட்டாய். இதில் வந்து பந்து போடுறதுல போட்டி நடக்குது. இவருக்கும் இவருக்கும் ஆர் ஆர் கூட பந்து போடுறதுன்றது. 24 எத்தனை 24 தான். கயானா 24 போட்டிருக்கிறார். ரவுண்ட் 2 பாப்போம் தங்கா சித்தனா போடுறாருன்றத. ஓகே காய்ஸ், எங்களை பேக்காட்டி போட்டாங்க. அது கிரடியில் அநியாயம் நடந்துட்டுது. அதைத்தான் நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி கண்டுபிடிச்சிருவோம் போல இருக்குது.
நாங்க வந்து அடுத்த விளையாட்டு செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்? போட்டிங் பண்ண போறோம்.
இங்க டிரைவர் வந்து வெயிட் பண்றாரு எங்களை ஏத்துறதுக்கு. அடுத்த வடிவேலு படிக்கிட்டாரு இந்த வடிவேலு.
வாகனத்தில் ஏறி இவர் அது அங்களவு.
இவ வந்து இப்ப டபுள் ஸ்கோப்.
அப்படியே கீழே நான் அப்படியே கீழே விழ போயிட்டேன் சைக்கிள்.
அடுத்தவர் ரெடி ஆயிட்டா.
ரோஸ், நீங்க என்ன கேமராக்கு பின்னாடி behind the camera voice over மட்டும் கொடுக்குறீங்க? நேர்ல உங்களை முகத்தை காட்டுங்களேன் ப்ளீஸ். நிரோ, எங்க போப் போறீங்க நீ?
போட்டிங் கூட போறோம்.
நீங்க ரெண்டு பேரும் கப்பலா போப் போறீங்களா? உங்களோட ரொமான்ஸ் தாங்க முடியலையா? ஒரே பேபி என்ற குட்டி என்றது முடியல.
தாங்க முடியாது. ஏன் இந்த கொலவரி
போட்டிங் முடிய எங்க போப் போறீங்க? மசாஜுக்கா?
மசாஜ்
நீங்களே ஒரு மசாஜ் சென்டர் வச்சுக்கிறீங்க தானே, அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து மசாஜ் போறீங்க? நீங்க எல்லாருக்கும் மசாஜ்.
நான் எனக்கு செய்ய முடியாதானே, அதனாலதான் நான் இங்க மசாஜுக்கு போக போறேன்.
ஓகே, எங்க போறீங்க?
ஹாய், நாங்க இப்ப போட்டிங் ஓடுறதுக்கு ரெடியாக போறோம். இன்னும் 10 நிமிஷத்துல கவுண்டர் திறக்கும், அதனால வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்கள், எல்லாரும் நிக்கிறாங்க. இங்க அக்கா நிக்கிறா, இங்க மத்த மது அக்கா நிக்கிறா, என் புள்ள நிக்குது, இங்க அண்ணா நின்று வீடியோ எடுக்கிறார். மற்ற அண்ணாக்கு டிக்கெட் எடுக்க போட்டினோம். இந்த மக்களே, இந்த போட் தான் ஓட போறவங்க பாருங்க, 4 சீட்.
இந்த போட் ஓடுறதுக்கு எல்லாரும் இந்த ஜாக்கெட் போடணுமா? என்ன இந்த தண்ணிகளுக்கு விழுந்தா பாதுகாப்பாக இருக்குமா, அதுக்காண்டி இந்த ஜாக்கெட்டை போடட்டுமா?
எவ்வளவு சின்னதா இருக்கு.
இத பிடிங்க அக்கா, போட்டு வரேன். இங்க இருக்கு அக்கா.
ஓ, அது சின்ன. நாங்கள் இப்போ போட்டில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு ஜாக்கெட் எல்லாம் தந்தாச்சு. ஜாக்கெட் வந்து இப்படி தான் போடணும், எல்லாரும் போடணுமா? வேணுண்டா இது வந்து தண்ணிக்கு விழுந்தாலும் தாழாமல் இருக்கிறதுக்கு. அதோட இந்த விசில் தந்திருக்காங்க. இந்த விசில் வந்து ஏதாவது ஆபத்துண்டா ஊதி காட்டணுமா, உடனே வந்துடுவாங்களா.
இப்போ நாங்கள் போட்டிங் போயிட்டு இருக்கிறோம். துருக்குட்டி பயத்தில் நித்திரை கொண்டுட்டார். தூரிகா, நான், நிவே, அப்புறம் வந்து அவங்க வந்து முன்னுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கு இன்றைக்கு வெதர் வந்து நல்ல நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வெயிலும் இல்லை குளிரும் இல்லை, நல்லா இருக்குது.
எல்லாரும் ரைட் பண்ணி முடிச்சுட்டு ஃபட்டிக்கையாக
செம்ம டயர்ட், ஃபெச்சிக்.
போயிட்டு இருக்கின, களைச்சி போட்டின. இங்கே இந்த அம்மாவுக்கு அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி இருக்குது?
தனியாக போனால் சூப்பராக இருக்கும். பெபேயோட போனால் நித்திரையா போயிட்டான். அழலன்னு அழுது நித்திரையா.
திருவாதித்தன் இடையில அப்படியே நித்திரையா போயிட்டார்.
தூரிகா போட்டை மூவ் பண்ண விடாம ஸ்டேரிங்க அப்படியே பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறா.
போட்டிங் போயிட்டு இப்போ இவங்க வந்து மசாஜ் சென்டருக்கு வந்திருக்கிறாங்க.
Oui, vous pouvez, pardon, vous pouvez patienter dans les fauteuils verts qui sont ici.
இது வந்து துருக்குட்டி மாதிரி பெபேகளை கொண்டு வந்து விளையாட விடுறதுக்கான ஒரு ஏரியா. ஒரு சூப்பரான இடம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். இவர் வந்து இதுக்குள்ள விட தண்டை பாட்டுல விளையாடிட்டு இருக்கிறாரு. இவருடைய அப்பாக்காரர் வந்து மசாஜ் பண்ண போயிட்டாரு.
இப்போ நாங்கள் ஸ்விம்மிங் பூல் வந்திருக்கிறோம். தூரிகா துருவுக்கு வந்து இதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸ்விம்மிங் முடித்து இப்போ நாங்கள் கேம் சென்டர் போயிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து நைட் கிளப் நடந்து கொண்டிருக்குது. டான்ஸ், பாட்டு.
இப்போ நாங்கள் வந்து போலிங் விளையாடுறதுக்கு வந்திருக்கிறோம். போலிங் விளையாட போகிறோம். எல்லாருமே வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து எங்களோட ஹாலிடேயோட மூன்றாவது நாளும் முடிஞ்சது.
இன்றைக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு மூன்றாம் நாள்?
ஓகே, நல்லா இருந்துச்சு, நல்லா போயிட்டுது.
ஓகே, இது வரைக்கும் எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.
எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஓகே, நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you.
நன்றி நன்றி.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye bye.
Bye bye.